சோ எல்லாரும் பயன்படுத்தலாம் ரஜினி சார் என்னென்ன சொன்னாங்க ரொம்ப சந்தோஷமா அதான் நீங்க வாய்ஸ் இல்ல அவர் வந்து மனசார வாழ்த்தி இருக்காரு ரஜினி சாரு

இப்ப பாருங்க ரெண்டு கை கால் இல்லாம மாற்றுத்திறனாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கை இல்லை கால் இல்லை பட் அவங்க அவங்களே வந்து அவ்வளோ முயற்சி எடுத்து அதை பண்ணும்போது இதெல்லாம் ஃபெயில்ன்றதுல ஒரு சின்ன விஷயம் நம்மளுக்கு ஒரு தான் எடுத்துக்கணும் விஜய் சார் டுவெல்த்து மூணு ரேங்க் எடுத்து பண்றாங்க